ஓலா நிறுவனத்தின் பவிஷ் அகர்வால் பற்றி அறிந்து கொள்வோமா? பவிஷ் அகர்வால் 1985ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 28ஆம் நாள் பிறந்தார். இவர் பிறந்தது பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள லூதியானா நகரம். மிக இள வயதிலேயே முன்னணி தொழிலதிபராக உருவான சிறப்பு பவிஷ் அகர்வாலுக்கு உரியதாகும். இவருடைய பெற்றோர் நரேஷ் அகர்வால் மற்றும் உஷா அகர்வால் ஆவர். இவர்கள் இருவருமே மருத்துவர்கள். பவிஷ் அகர்வால் மும்பை IITயில் கணினி அறிவியல் துறையில் பொறியியல் பட்டம் பெற்றவர். படிப்பை முடித்ததும் 2007இல் மைக்ரோசாப்டில் பணிக்குச் சேர்ந்தார். அந்த அனுபவமே அவருக்கு அதிநவீன தொழில்நுட்பங்கள் பற்றியும் அவற்றை பயன்படுத்தி பாரம்பரிய தொழில்களை எப்படி நவீனமாக்கலாம் என்பதை கற்றுத்தந்தது. பவிஷ் அகர்வாலின் வாழ்க்கையில் நடந்த ஒரு மோசமான வாடகை வாகன பயண அனுபவமே அவருக்கு ஓலா நிறுவனத்துக்கான யோசனையை விதைத்தது. தொழில்நுட்பத்தில் அவருக்கு இருந்த திறமையும் வியாபாரம் செய்வதற்கான ஆர்வமும் இணைந்து 2010இல் அவரை ஓலா நிறுவனத்தை தொடங்கச் செய்தது. ஆரம்பத்தில் தொலைபேசி அழைப்புகள் மூலமாக பதிவுகளைச் செய்யும் வகையில் ஆரம்பித்த ஓலா நிறுவனம் 2012இல் அலைபேசி செயலியை அறிமுகம் செய்தது. நியாயமான நம்பகமான வாடகை வாகனச் சேவையை மக்களின் பார்வையிலிருந்து உருவாக்கியது ஓலா. இது இந்திய போக்குவரத்து துறையில் மாபெரும் புரட்சியாகும். அப்போது பவிஷ் அகர்வாலுக்கு வயது 25 மட்டுமே. கோவிட் பெருந்தொற்றின் போது ஓலாவின் மொத்த வியாபாரமும் முடங்கி போனது. அதனுடைய 95% வருமானம் குறைந்தது. என்றாலும் கோவிட் பெருந்தொற்றுக்குப் பிறகு மீண்டெழுந்தது ஓலாவின் வியாபாரம். வாடகை வாகனச் சேவை மட்டுமல்லாது ஓலாவை மின்சார வாகனங்களின் தயாரிப்பிலும் களம் இறக்கியுள்ளார் பவிஷ் அகர்வால். இந்தியாவில் ஓலாவின் மின்சார வாகனச் சந்தையின் பங்களிப்பு 38% ஆகும். ஓலா நிறுவனம் வாடகை வாகனச் சேவையை இந்தியாவில் மட்டுமல்லாது வெளிநாடுகளிலும் விரிவு செய்துள்ளது. பவிஷ் அகர்வாலின் மனைவியின் பெயர் ராஜலட்சுமி. இவர் ஒரு தமிழ்ப் பெண்மணி என்பது குறிப்பிடத்தக்கது. ஓலாவின் வெற்றியில் ராஜலட்சுமிக்கும் முக்கிய பங்கு உண்டு. ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாள் என்பது உண்மைதானே? இந்த தம்பதிக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். ஓலா நிறுவனத்தை உருவாக்கி சாதனை படைத்த பவிஷ் அகர்வாலின் வாழ்க்கை நிகழ்வுகள் இன்றைய தொழில் தொடங்க நினைக்கும் இளைஞர்களுக்கு உத்வேகம் ஊட்டும் சரித்திரம் என்றால் அது மிகையில்லைதானே? இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.